Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஆறாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தி மூணாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில் சம்பந்தமாக நல்ல இடத்திற்கு சென்றுவிட்டு வரக்கூடிய பிராப்தம் காணப்படும். விட்ட குறை தொட்ட குறை என்றிருந்த மன கஷ்டங்கள் படிப்படியாக தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பற்ற ஒரு காரியம் கைகூடக்கூடிய அற்புதமான நாளை சரி செய்து கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம். பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு உண்டான அற்புதமான அமைப்பு. வங்கி கடனில் காணப்பட்டிருந்த தடங்கல்கள் நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். மாலை மணி நாலு மணி முப்பத்தேழு நிமிடம் வரை சந்திராஷ்டிரம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் அந்த சந்திராஷ்டிரமத்தில் தேகாரோக்கியத்திலும் மன அழுத்தத்தையும் தவிர மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகம். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி காணப்படுவதற்குண்டான நல்ல செய்திகள் காணப்படும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக இவரை சந்தித்து ஒரு சமாதானம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த காரியம் கைகூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மாலை மணி நாலு மணி முப்பத்தெட்டு நிமிடத்திலிருந்து சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். சிறிய வாக்குவாதங்கள் கூட தேவையில்லாத குழப்பத்தையோ சங்கடத்தையோ ஏற்படுத்திவிடும். கவனம். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நன்மை. அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, நட்பு விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக சிலருக்கு இந்த உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த அமைப்பு செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். குடும்ப விஷயத்தில் மட்டும் சிறு சிறு குழப்பங்கள் காணப்படக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடோ பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடோ மட்டும் கூடவே கூடாது என்பதை கடகராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அற்புதமான அமைப்பு, ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக தள்ளி கொண்டு போன ஒரு விஷயம் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை பெறும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு தீர்க்கமான முடிவுகளை எட்டக்கூடிய நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடைந்து பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று குடும்பத்தாரால் தீர்த்து வைக்கப்படும். பிள்ளைகளுக்கு படிப்புக்கோ உத்தியோகத்துக்கோ தொழிலுக்கோ வியாபாரத்துக்கோ சுபகாரியத்திலோ இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். ஆச்சரியமாக காணப்படும். எப்படிரா இதெல்லாம் சாத்தியம் என்ற அனுகூலத்திற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் அனுகூலமான அமைப்பு தரும். ப்ரொமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவு, தாய்வழி உறவு, அவர்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை செய்து முடிப்பது நன்மை தரும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணத்துக்கு உண்டான திட்டமிடுதல் மனதிற்கு ஒரு சந்தோஷத்தை தரும். மனதில் இருந்த பாரங்கள் படிப்படியாக குறைவது நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலை தீர்க்கும். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். சுபகாரியத்திற்காக புது கடன் பெற்றாலும் அந்த கடன் அமைப்பு நிவர்த்தி காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் ஏற்றக்கூடிய அமைப்பு. தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படும். திடீர் பயணங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை தரும். பணவரவில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி காணப்படும். குடும்பத்தின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எல்லாவற்றிலும் சுமூகமாக முடிப்பதற்கு நீங்கள் தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றங்கள் அனுகூலங்கள் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். உறவினர்கள் நண்பர்கள் வருவது போன்ற விஷயம் ஏற்றத்தை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு சுபகாரியத்தில் இருந்த தடைகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த ஒரு தடை நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். சந்திரனின் ஆதிக்கம் உங்கள் ராசியில் வருவதனால் எல்லாவற்றிலும் முன்னோக்கி செல்லலாம். வாகனங்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். தேகாரோக்கியத்தில் தொற்று நோய் உபத்திரத்தில் சளி தொந்தரவில் மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தேகாரோக்கியம் படிப்படியாக கவனத்துடன் கையாள்வது நன்மை. தேவையில்லாதவர்களுடைய சகவாசத்தை தவிர்த்து கொள்வது நன்மை தரும். பூர்வீகத்தில் இருந்த பாதிப்புகளை நிவர்த்தி ஏற்படுத்திக் கொள்வது நன்மை. சொத்து பிரச்சனைகள் மற்ற விஷயத்தை இருந்து முடித்து கொள்வது புத்திசாலித்தனம். தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று சுருங்கிக் கொள்வது இந்த நாளில் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேறுவதற்குண்டான அனுகூலம் காணப்படும். உத்தியோக நிமித்தமாக தடைகள் இருந்த அமைப்பெல்லாம் நிவர்த்தி காணப்படும். டக்கு டக்கென்று குடும்பத்தில் புது உறவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படக்கூட அற்புதம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.